உனக்கு எவ்வளவு இருந்தா போலீஸ் பத்தி இதெல்லாம் சொல்லுவோ தப்பு சாமி தப்பு அது பொண்ணு நீ ஒரு சுத்த சேர்வாயா வர்றவங்க கிட்ட விலாவரியா விலாவரியா கேட்காம அவன் அவன் தானே சாமி என் வீட்டு பக்கத்தால பட்டாக்கத்தி பக்கரியு ஒரு ரவுடி இருக்கான் அந்த பேட்டைக்கே அவன் பெரிய ஆள் அவன் எதிர்த்து எவன் பேசினாலும் அவன் தலையை அப்படியே கொஞ்சம் போயிடுவான் சாமி அவன் தினமும் என் வீட்டுக்கு வந்து என் பொண்ணு தூக்கிட்டு போயிடுவான் தூக்கிட்டு போயிடுவேன் பயமுடுத்துறான் பாவல குழந்தை பைந்து தாவுது. ஏயா, பட்டா கட்டி பकरी நேரா போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டியதா? அங்கே செவல்ல ரெண்டு கழுத்து ரெண்டு குடுத்து கூட்டிட்டு வரவனா? இதல குறச்சல இல்ல. பெரிய மீசை தலையில கட்டி காடு அட சார் சொன்னபடி நடக்கல. நைஸா பேச்சே கொடுக்கணும்னு வரப்படாத. அது எப்படி முடியும்? அந்த ஊர்க்கே பெரிய மனுஷனாச்சேங்களே. அப்பா அப்பா பெரிய மனுஷன் யார வரமலா நீ முதல்ல நீங்களே இப்படி எப்படிங்க நான் சரி.

சார் சார் என்ன புதையா வர்றாரு புதையா வர்றாரு நீங்க ஒருத்திரையுமே காருமே அவர் வர்றப்ப வர்றாரு நீ ஏன் ஏதோ நமக்கும் கோடு கிடைக்கும் காலம் வந்தா கோடு என்னையா எல்லாமே சார்

அதோட மதிப்பை காப்பாத்தி அதுக்கு தேடி தர வேண்டியது நம்ம பொறுப்பு தவறு செய்யறவங்க யாராயிருந்தாலும் சரி பெரியவன் சின்னவன்கிற வித்தியாசம் பார்க்காம நம்ம கடமை செய்யணும் அப்பத்தான் சட்டம் ஒழுங்கு நிலைச்சிருக்கும் என்ன இன்ஸ்பெக்டர் அப்படி பாக்குறீங்க என்ன அடையாளம் தெரியலையா நான் தான் உங்க ஃப்ரெண்ட் குமார் ஏய் சரவணா நீ என் ஊருக்கு வந்தா உன்னை எப்படி எப்படியோ வரவேற்கணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா சந்தர்ப்பம் என்ன குலகாரனாவும் உன்னை இன்ஸ்பெக்டராகவும் கொண்டு வந்து நிறுத்திருக்கு உனக்கு இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் கிடைச்சதுக்கு எனது பாராட்டு சரவணா என்ன திடீர்னு நீங்க பார்த்ததும் அப்படியே பூரிப்புல என்ன பேசுறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிற்பேன் நினைச்சேன் அதே மாதிரி பேச முடியாமதான் ஆமாண்ட அது எப்படி உன்னால உடனே பேச முடியும் நம்ம நட்பு என்ன அவ்வளவு சாதாரணமானதா காலேஜ்ல படிக்கப்ப நாம் ஒரு தடவை பிக்னிக் போயிருந்தோம் அப்ப காவேரிய குறிச்சேன்னா விளையாட்டுக்காரன் முழுகிற மாதிரி நடிச்சேன் அதை பார்த்து நீ பதவி போய் குமார் குமார் கரையோரமா கத்திக்கிட்டே ஓடி வந்த கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த என்ன பார்த்து நீ என்ன சொன்ன தெரியுமா ஏ குமார் விளையாட்டுக்கு அப்புறம் எல்லாம் செய்யாது என்னமோ ஏதேன்னு கொஞ்ச நேரத்தை என்னை எப்படி பதவி போச்சு தெரியுமான்னு சொன்னீங்க அவ்வளவு பாசமுள்ள நண்பன் தானி உன்னால உடனே பேச முடியுமா உனக்கு இன்னொரு சம்பவம் ஞாபகம் இருக்கா ஒரு தடவை மலைக்கோட்டை இறக்கத்துல நான் சரசரன் இறங்கி வரப்ப தடுமாறி கீழே விழுந்துட்டேன் அதை பார்த்து நீ பதவி போய் ஏ குமார் என்னடா ஆச்சு என்ன போய் தூக்கி நிறுத்தின அப்ப என் கால ரத்த வரத பார்த்து உன் கண்ட கண்ணீர் வந்துடா அவ்வளவு உயிருக்குயிரான நண்பனாச்சே என்ன பார்த்த உடனே உன்னால பேச முடியுமா குமார் ஐ சரவணா நம்முடைய நட்பையும் பாசத்தையும் எங்க இந்த உத்தியோகம் கட்டுப்படுத்திருச்சோன்னு நினைச்சேன் ஆனா இல்லேன்னு உன் கண்ணு காட்டி கொடுத்துருக்கா பழைய நிகழ்ச்சி எல்லாம் சொல்லி என்ன கண்கனு வச்சுக்கணும் எதை நிலவரை வச்சிருக்கணுமோ அத மறந்து நான் ரெண்டு பேர் காலேஜில் படிக்கும் போது படிப்பு பண்பு ஒழுக்கமுள்ள மாணவன்களுக்காக அந்த வெள்ளிக்கோப்பை எனக்கு பரிசா கொடுத்தாங்க அப்பேற்பட்ட நீயா அந்த பண்பையும் ஒழுக்கத்தையும் உதவி தள்ளிட்டு இன்னைக்கு கொலகாரங்கிற பெயரோட வந்து நிக்கிறேன் எங்க அண்ணன் அநியாயமா கொன்னப்போ இந்த பண்பு ஒழுக்கம் வந்து எங்க அண்ணன் உயிரை காப்பாற்ற முடியலையே அதுக்கு பாத்தினால பதில் சொல்லிட்டேன் அதை குற்றம்னு சட்டம் சொல்லுது கொலகாரம்னு ஊர் சொல்லுது ஆனா அதுதான் தர்மம்னு என் மனசாட்சி சொல்லுதுடா பாசத்துக்காக குற்றத்தை செஞ்சிட்டாலும் சட்டமே ஒழுங்குகிட்டே பதில் சொல்லித்தாகணும் டேய் இந்த உத்தியோகத்துல நான் கொலகாரனையும் கொள்ளக்காரனையும் பிடிச்சிருக்கிறேன் இப்ப என் நண்பனையே நான் கைது செய்ய வேண்டிய நிலையை உண்டாக்கிட்டேடா நீ நினைக்கிறது வெற்றி அடைஞ்சா என்ன போல சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது ஆனா

அது என்னுடைய துப்பாக்கி இது உங்க துப்பாக்கி நான் வரேன் பிடிக்கிறதுக்கு என் நண்பரே இன்ஸ்பெக்டரா வந்திருக்கான் அவனை பார்த்து பாராட்டலாங்கிறதுக்காக போனேன் ஆனா அவனும் தா ஒரு அதிகாரிங்கிற முறையிலே நடந்துகிட்டான் என்ன செய்யறது சட்ட என்ன குற்றவாளின்னு சொல்லுது ஆனா பாசம் என்ன பழி வாங்க சொல்லுது இதுக்கு காலம் தான் பதில் சொல்லணும் ஏய் உன் பேர் தானே பொன்னி ஆமா உங்களுக்கு என்ன வேணும் வேணும்லகார குமார் இங்க தானே இருக்கான் மரியாதையா அவன் இருக்கிற இடத்த சொல்ல போறியா இல்லையா நீங்க சொன்னா கேட்க

எங்களுக்கு அந்த கொலகார குமார் இருக்கிற இடம் தெரிஞ்சாகும் அத கேட்ட உன் பொண்ணு முறைக்கிறா ஏன்டா அறிவு கட்ட அடிமாட்டு பாசங்களா என்ன கேட்டு நான் சொல்லி இருப்பேன் பாவம் இந்த பொண்ணை போய் சித்திரவதை பண்றீங்கள ஏமா அந்த பயல பொடிச்சு கொடுத்தா நீ எனக்கு என்னம்மா தருவ கை நிறைய பணம் தருவேன் பணம் தான் தருவியா சரி எதுவுமே மாட்டியா அது சரி நீ சின்னம் திருத்து

சொல்லி போ சந்தேனத்து மரத்தை தொட்டு கடவி போகும் செந்தல் காற்று மந்திரத்தை சொல்லி போகுது அது ஏதேரு மனசுக்குள்ள தூபம் சொல்லுது உயிரவாங்கது அடி ராஜா கே பாக்க பார்க்க மனசு எந்த அடி ராஜாக்கிய பாக்க பார்க்க மனசு என்கிறது லலா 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 குடலே கூயில கோல குமுகுமுன்னு கொண்டகேஸ் சட்டுமேட கொட்டி கோரியா அரியப்பதே சட்டுமேட கொட்டு மேடம் கொட்டு மேடம் கொட்டி போட்டு காடை படிச்சி அடியாரோ தோளின் எடுத்து முத்தம் தரக்குமா அடியாரோ தோளின் எடுத்து முத்தம் தரக்குமா